இல்ல, பத்து ரூபா பாட்டில் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் அரசாங்க பொறுப்பு. இதுதான் தாரக மந்திரமா தமிழக அரசிற்கு இருக்கு. பாட்டில்னா பத்து ரூபா, அரசாங்க பொறுப்புனா பல லட்சம் ரூபாய். இன்னைக்கு எந்த செந்தில் பாலாஜி கமிஷன் வாங்கினாருன்னு சொல்லிட்டு தானே நீங்களே வழக்காடு மன்றத்துக்கு போனீங்க. ஆக அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இதுவும். காழ்ப்புணர்ச்சியெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலகட்டத்துல மரியாதைக்குரிய முதலமைச்சரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனென்றால் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நேற்று கூட அண்ணன் கருநாகராஜனும் அண்ணன் கராத்தே தியாகராஜனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனா சிறப்பு அந்த சீராய்வை சீரழிவு போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வாக்குரிமை மறுக்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் பயன்படுத்துகிறார். நீங்க அந்த காலத்திலே சொல்லுவாங்க, வீட்டுல மறைஞ்சவங்க எல்லாம் எங்கன்னு பார்த்தா திமுக அவங்க வாக்காளர்கள் கூட்டிட்டு போயிருப்பாங்க ஓட்டு போடுறதுக்குன்னு. நான் அறுபத்தி ஏழுல இருந்து கேள்விப்படுறோம் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை. ஆக இன்னைக்கு கொளத்தூர்ல இருந்து எல்லா இடங்களிலும் முறைகேடுனால் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து சரி செய்கிறதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க? ஆக நீங்கள் பயப்படுகிறீர்கள். நீங்கள் முறைகேடால தான் திமுக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முறைகேடு எஸ்ஐஆர் அதன் மூலம் நீக்கப்படும் என்பதில் பதற்றத்தோடு இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொன்னு, சில புதிய கட்சிகள் எஸ்ஐஆர் பத்தி தெரியாம பேசுகிறாங்க. எஸ்ஐஆர் என்பது முறைகேடுகளை நீக்குவதற்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் நியாயமான தேர்தல் நடைபெறும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், நான் பொதுச் செயலாளர் இருக்கும்போது மாநகராட்சி தேர்தல்
புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் இனியவன் தென்னை தென்சென்னை மாவட்ட செயலாளர் அவர்கள் சார்பாக இங்கே வருகை தந்த அனைவரையும் தாய்மார்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்பதோடு அவர்கள் அனைவரும் சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ அந்த தெய்வ
தடுக்கப்பட்டு மறு தேர்தல் வைக்கப்பட்டது. எல்லாம் போகஸ் ஓட்டு. ஆக இன்னைக்கு திமுக இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு காரணம் அவர்கள் முறைகேடோடு வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்காகத்தான்.
ஒரு மாதத்திற்கு முன்பு நாங்க என்ன நிலைப்பாட்டோடு இருந்தோமோ, ஒரு
திருவள்ளாரை வேண்டி வணங்கி வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஒரு நிமிஷம் ஆனா இருங்க.
மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டோடு நாங்கள் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறோம். பாஜக அதிமுகவோட கூட்டணிக்கு வரமாட்டோம்னு தவெக மறுபடியும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, இதற்கு எங்களது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க.
புறப்படுங்க, கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார், இதுல யாரும் காவல்துறை என்ன சொல்றாங்களோ அவங்க அதைப்படி செய்யுங்க.
தேசிய ஜனநாயக
தயவு செய்து கட்சிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி
ஏன்னா அவங்க நீண்ட நேரமா இருந்து நமக்காக ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க நேத்துல இருந்து. அதெல்லாம் காவல்துறை சொல்றபடி கொஞ்சம் வழிநடத்தி சரியாக விழா நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம், தேசிய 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 அரே ஒரு நிமிஷம், தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படும்.
பால் கூட வர்றாங்களா? எங்க இருந்து வரீங்க அம்மா? பால் கூட வருவாங்க, கொஞ்சம் பேர் கொடுங்கம்மா. அம்மா உங்க பேர் கொடுங்கம்மா.
அதற்கு நாங்க எல்லாரும் இணைந்து பணியாற்றுவோம்.
ஐயா யார் தலைமையில வர்றீங்க?
எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் அமர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை விரிவுபடுத்துவோம்னு விஜய் பற்றிய கேள்விக்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள்.
போதும் போதும் போதும்.
அந்த பதில் தான் எங்க எல்லாரோட பதிலும். திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ கூட்டணி வைக்கிறோம்னு கேட்டதுனால ஏதோ மற்றவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல. திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது, விஜய்க்கும் பங்கு இருக்கிறது என்பதுதான்.
கொடுத்துருப்பாங்க. அதனால ஆஹ், எங்க கட்சி முடிவு பண்ண, தலைவர் முடிவு பண்ணுவாங்க, தலைவர் முடிவு பண்ணுவாங்க ஆஹ், போறதா இல்லையான்னு. ஆனா எஸ்ஐஆருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய அண்ணன் ஆஹ், கருநாகராஜனும் கரைத்தா தியாகராஜன் நேத்து எங்கள் தலைவரின் வார்த்தையை சொல்லிட்டாங்க. எஸ்ஐஆர் என்பது கிளீனிங் the system. நீங்க உங்களுக்கு எதையும் கிளீன் பண்ணாலே பிடிக்காது, அதான் உங்களோட பிரச்சனை.